MKS Digital Marketers. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்காடு, சேலம் Yercaud செம்மநத்தத்தில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு இடங்க. ஃபுல்லாக மரம், காஃபி, பெப்பர் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு இடங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்துருக்குங்க. ஸ்கொயர் ஃபீட் வெறும் 600 ரூவா மட்டும்தாங்க. ஒன்லி 600 தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரோடு மேலேயேங்க, ரோடு பாயிண்ட் மேலேயே இருக்குதுங்க இடம். சூப்பரான இடங்க. ஃபுல்லாக மரம், ஃபுல்லாக கம்பி வேலி போட்டு கொடுத்துருக்காங்க. கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி தாங்க. ஃபுல்லாக காஃபி இருக்குது, சில்வர் ஓக் மரம் இருக்குது, பெப்பர் வந்து செடி வந்து ஃபுல்லாக இருக்குதுங்க. அருமையான இடம். இவ்வளோ விலை கம்மியாக வந்து ஏற்காடில் கிடைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப ரேரு. பாருங்களேன், அப்படியே மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. நல்ல கிளைமேட்டான ஒரு இடம்தாங்க இது. சூப்பரான இடம். இம்மிடியட்டாக உங்களுக்கு இந்த இடம் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை இந்த இடத்த பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இடம் உங்கள்கிட்ட இருக்குது, விற்று கொடுக்கணும், வேறு ஏதாவது இடத்துல இடம் வேணும்னாலும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.